அன்று நான் பல தடவைகள் பெரியகல்லாறு விநாயகர் வித்தியாலயத்துக்கு வந்து ஊடகங்கள் ஊடாக பிரசித்தி ஆக்கினாலும் பல வருடங்களின் பின் மீண்டும் இந்த பாடசாலைக்கு அழைத்தது ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை பெறுபேறு. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், அதாவது இங்கு சித்தியடைந்தவர்களுள் விசேட தேவைக்கு உரியோரும் அடங்குகின்ற நிறைய என்கின்ற காரணத்தினால்தான் நான் இந்த பாடசாலைக்கு விஜயத்தை மேற்கொண்டில்லை. அந்த வகையிலே பாடசாலையின் அதிபர் கே கமலநாதன் அவர்களை நான் இன்று சந்திக்கிறேன். பாடசாலையின் அதிபர் கே க கமலநாதன். பாடசாலையின் அதிபர் என்பதை விட புரட்சி வீரன் என்கின்ற வேட்டையும் நான் இங்கே பயன்படுத்த முடியும். கடந்த காலங்களை நினைத்து பார்க்கின்ற போது அநீதிக்கு இடம் கொடுக்காத புரட்சி வீரன் என்று கூறலாம். அந்த வகையிலே பெரியகல்லாறு விநாயகர் வித்தியாலயத்திலே கடமையாற்றுகின்ற இந்த அதிபரை சந்திக்கின்ற போது நான் ஒரு விடயத்தை கூறி வருகின்றேன். அதாவது பட்டிருப்பு கல்வி வலயத்திலே முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது இடங்கள் என்கின்ற போது மாவட்டத்திலே மூன்று இடங்களை, முதல் மூன்று இடங்களை பெற்றது பட்டிருப்பு வலய கல்வி பணிமனை குறிப்பிட்ட பாடசாலைகள். அதே போன்று முதலாவது இடத்தையும் மூன்றாவது இடத்தையும் மாவட்டத்திலே பெற்றது களுதாவளை இராமகிருஷ்ண வித்தியாலயம். அதே போன்று மூன்றாம் இரண்டாம் இடத்தை பெற்றது குருமன்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம் கனிஷ்ட வித்தியாலயம். ஆகவே முதலாம், இரண்டாம், மூன்றாம் ஆகிய மூன்று இடங்களையும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பெற்றிருக்கின்றது முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை என்றால் அது பட்டிருப்பு வலயம் என்பதை யாரும் மறக்க முடியாது. அந்த வகையிலே வலய கல்வி பணிப்பாளர் இரும்பு மனித இரும்பு மனிதன் செயல் செயல் வீரன் இலட்சியவாதி உண்மைவாதி ஸ்ரீ அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தவனாக இந்த பாடசாலையிலே பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபது. எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற சித்தியடைந்த மாணவர்கள் ஐம்பது வீதம், நூறு வீதம். எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்கள் நூறு வீதம். அதே போன்று வெட்டுப்புள்ளியான நூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு மேல் பெற்றவர்கள் பத்து மாணவர்கள் பத்து மாணவர்கள் வெட்டுப்புள்ளியான நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளிகளுக்கு மேல் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது பட்டிருப்பு வலயத்திலே அதிகூடிய மாணவர்கள் சித்தி பெற்ற பாடசாலை என்கின்ற போது அது பட்டிருப்பு தேசிய பாடசாலை. அதாவது அதிகூடிய புள்ளியை பெற்ற பாடசாலை என்கின்ற போது மாவட்டத்திலே அது வந்து களுதாவளை ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலை. அதே போன்று மாவட்டத்திலே முரண்டு முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை பெற்றதுமே இந்த பட்டிருப்பு வலயம் என்கின்ற போது அது உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய விடயம். ஆகவே அதிகூடிய எண்ணிக்கையை கொண்ட மாணவர்களை பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சி குடி பெற்றது.
அதே போன்று இரண்டாவது இடத்தை அதிகூடிய மாணவர்கள் சித்தி பெற்றார்கள் என்றதை பெரிய கல்லாறு பெரிய கல்லாறு மகளிர் கல்லூரி, பெரிய கல்லாறு மெதடிஸ்த பெண்கள் பாடசாலை, பெரிய கல்லாறு மெதடிஸ்த பெண்கள் பாடசாலை பெற்றுக்கொண்டது.
பெண்கள்
அதே போன்று விசேட தேவைக்குரியோரையும் சித்தியடைய வைத்தது, பத்து மாணவர்களை சித்தியடைத்து வைத்தது என்கின்ற போது அதை இந்த பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயம் பெற்றுக்கொள்கின்றது. ஆகவே விசேட தேவைக்குரியோரையும் கற்பித்து மிகவும் சிரமத்துக்கும் மத்தியிலே பாடுபட்டு இந்த பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயம் வெற்றியை கண்டிருக்கின்ற போது அதை பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த வகையிலே உங்களுடைய புலமை பரிசில் சித்தி பற்றி கூறுங்கள்.
ஆம், எங்களுடைய கடந்த மூன்று வருடங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த மூன்று வருடங்களில் எங்களுடைய சித்தி வீதம், அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மேலே பதினோரு தசம் ஒன்று வீதமாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே. பிறகு அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து வெட்டுப்புள்ளிக்கு மேலே போன மாணவர்களின் சித்தி வீதம் வந்து இருபத்தி ஏழு தசம் ஆறு ஆறு வீதமாக மாறியிருந்தது. ஆனால் இப்போது மகத்தான ஒரு விடயம் நடந்திருக்கிறது என்னன்னு சொன்னால், வெட்டுப்புள்ளிக்கு மேலே சென்ற மாணவர்கள் ஐம்பது வீதமாக நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். அது நான் நினைக்கிறேன் பட்டிருப்பு வலயத்திலே நாங்கள் தான் அந்த வீத வீதாசார அடிப்படையிலே முதல்நிலையாக இருப்போம் என்று நான் நம்புகின்றேன்.
அதாவது எழுபது புள்ளிகளுக்கு மேல் என்கின்ற போது ஐம்பது வீதமான மாணவர்கள்,
எழுபது புள்ளிகளுக்கு மேலே நூறு வீதமும் வெட்டு புள்ளிகளுக்கு மேலே ஐம்பது வீதமான மாணவர்களை நாங்கள் சித்தி அடைத்திருக்கின்றோம்.
அதாவது வெட்டு புள்ளிகளுக்கு மேலே நூறு வீதமும், அதாவது வெட்டு புள்ளிகளுக்கு மேலே ஐம்பது வீதம், வெட்டு புள்ளிகளுக்கு மேலே ஐம்பது வீதமும், எழுபது புள்ளிகளுக்கு மேலே நூறு வீதம், எழுபது புள்ளிகளுக்கு வீதே எழுபது புள்ளிகளுக்கு மேலே நூறு வீதமும், அதே போன்று வெட்டு புள்ளிகளுக்கு மேலே ஐம்பது வீதம் என்கின்ற சித்தியையும் உங்களுடைய பாடசாலை பெற்றதாகத்தான் நீங்கள் கூறுகின்றீர்கள்.
ஐம்பது வீதமும் நூறு வீதம்
அவருக்கு இந்த பாடசாலையினுடைய விசேட தேவைக்குரிய மாணவர்கள் இத்தனை பேர் இருக்கின்றனர்.
ஒருவர் தான், ஒருவர்
ஒருவர் இருக்கின்றார். பரீட்சை பரீட்சைக்கு தோற்றியவர்கள் ஒருவர் தோற்றுகிறார்.
ஒருவர் அவர் சாதாரணமாக இவர்களுக்கு என்னென்னு சொன்னால் ஐம்பது புள்ளிகள் பெற்றாலே அவர்கள் அந்த புலமை பரிசிலுக்கு தகுதியுடையவர்கள்.
அவர்கள் அவரும் அதுக்குள் அடங்குகின்றார்.
அதற்குள் அடங்குகின்றார்
அந்த புலமை பரிசில் சித்தி அடைந்த மாணவர்களுக்குள் அவரும் அடங்குகின்றார்.
அடங்குகின்றார்.
இது ஆண்டு ஒன்று தொடக்கம்
ஐந்து வயதுடைய ஆரம்ப பாடசாலை
ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு ஐந்து வரை உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலையிலே இவ்வாறான ஒரு ஒரு சித்தியை பெற்றிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நான் நினைக்கின்றேன், அதாவது சமூகம், பெரிய கல்லாறு சமூகம் நினைக்கிறேன், இந்த பாடசாலையை கூடிய உதவியை செய்வதாக நான் முகநூலாக முகநூல் ஊடாக அறிவிந்திருக்கிறேன்.
உதவிகளை வழங்கும்.
அது மாத்திரமல்ல, பாலசுந்தரம் ரமேஷ் அவர் மகளூரில் கல்வி கற்பிக்கின்றார்.
அவர் ஆரம்ப காலத்தில் செயலாளர் இருந்தவர்.
ஆண்டு செயலாளர் அவர் இன்றும் வருகின்றார்.
இப்போ கணேசமூர்த்தி முரளி என்ற ஒரு
ஆகவே எனக்கு தெரியாது, ஆனால் அவர் இன்றும் இந்த பாடசாலைக்கு ரமேஷ் உதவி செய்து வருகின்றார். வெளியிடத்தில் இருந்து உதவிகளை பெற்று உங்களுக்கு உதவி செய்து வருகின்றார் என்கின்ற விடயத்தையும் நான் முகநூலூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் ஒரு நிகழ்வு கூட உங்களது பாடசாலையிலே நடந்தது?
ஆசிரியர் தினம் ஆசிரியர் வரவேற்பு தரம் கொண்டு மாணவர்களை வரவேற்பு.
ஆசிரியர் அண்மையிலே கடந்த சில நாட்களுக்கு முதல் தரம் ஒன்று மாணவர்களை வரவேற்ப நிகழ்வு என்று நினைக்கின்றேன். அதிலே அனௌன்சராக ஒரு முஸ்லிம் பெண்மணி கடமையாற்றியிருந்தார்.
ஆமாம், முஸ்லீம் ஆசிரியர் இருவர் கடமையாற்றிருந்தார்.
முஸ்லிம் ஆசிரியர் அவர் ஒருவர் சம்மாந்துறையைச் சேர்ந்தவர் சேர்ந்தவர் நான் அந்த நிகழ்வுக்கு வராவிட்டாலும் நான் அந்த விடயங்களை அறிந்த ஒருவர் சம்மாந்துறையைச் சேர்ந்தவர்.
சம்மாந்துறையைச் சேர்ந்தவர். ம்
அவர் நான் நினைக்கின்றேன் முன்னாள் சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியினுடைய டெமான்ஸ்ட்ரேட்டர் பசீர் அவருடைய மகள் என்று நினைக்கின்றேன்.
மற்றவர் மகள்
அதே போன்று மற்றவரும் ஒரு முஸ்லிம் ஆசிரியர், இரண்டு முஸ்லிம் மருதமுனையைச் சேர்ந்தவர் நினைக்கிறேன்.
முஸ்லீம் மருதமுனை
ஆகவே மருதமுனை சம்மாந்துறையைச் சேர்ந்த இருவர் இந்த பாடசாலையிலே அந்த நிகழ்விலே அனௌன்சராக இருந்தார்கள் என்ற விடயமும் எனக்கு தெரியும். அதற்கு வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களும் வருகை தந்திருந்தார், பிரதம அதிதியாக வந்திருந்தார் என்ற விடயத்தை அண்மையில் அறிந்திருந்தேன்.
வர இருந்திருந்தார். பிரதம அதிதியாக.
அந்த வகையில் தான் பாலசுந்தரன் ரமேஷ் அவர்களும் இந்த பாடசாலையிலே அதிக அளவு கண்ணுங்கருத்துமாக இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை நான் உங்களிடம் சுட்டிக்காட்டுகின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த பாடசாலையினுடைய சவால்கள் என்ன?
பாடசாலையில் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய ஏனைய பாடசாலைகள் ஒப்பிடுற மாணவர் எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. இப்போ உதாரணமாக நான் சொல்ல போனால் இன்றைக்கு நீங்கள் பட்டிருப்பு மகா வித்தியாலயம் ஏனைய ஏனைய பாடசாலைகளை சொ கூறுகின்றீர்கள், அதிகமான மாணவர்களை சித்தி பெற செய்திருக்கின்றார்கள் என்று. ஆனால் எங்களிடம் இருக்கிற மாணவர்கள் இருபது பேர் தான் ஒரு வகுப்பில்.
பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியா?
களுவாஞ்சிக்குடி, ஆமாம். அவ்வாறு அப்படி அவ்வாறான பாடசாலைகளை நீங்கள் குறிப்பிட்டு காட்டுகிற காரணம் என்னன்னு சொன்னால் அங்கே நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மாணவர் எண்ணிக்கை அதிகம். அந்த வகையிலே சித்தி பெறுகின்ற மாணவர் எண்ணிக்கையும் அதிகமாக காணப்படுகின்றது.
அதையும் அது மாத்திரமில்லை, பட்டிருப்பு வலயத்தில் அதிகூடிய மாணவர்கள் சித்தி அடைந்த பாடசாலை பிழைப்பில் அது வருகிறார்.
பாடசாலையாக பட்டிருப்பு இருக்கின்றது. ஆனால் உண்மையில் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இருபது மாணவர்கள் தான் எங்களுக்கு வழங்கப்பட்ட மாணவர்கள். ஆகவே எங்களுக்கு அந்த புகழை நாங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியாமல் இருக்கின்ற காரணம் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு இருபது புள்ளி பத்து புள்ளியில் தான் நாங்கள் அந்த வெட்டு புள்ளிக்கு மேலே கொண்டு போயிருக்கின்றோம். அப்போ ஏனைய பாட எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கிறேன் நாங்கள் மூ நான்காவது இடத்திலே இருக்கின்றோம். அதுதான் எங்களுக்குள்ள உள்ள சவால். நாங்கள் இப்போது வந்து நான் அந்த பாடசாலையை பாடம் எடுக்கும்போது நூற்றி பனி பதினோரு மாணவர்கள் இருந்தார்கள். இன்று நூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவர்களாக மாற்றி இருக்கின்றோம். எல்லோரும் இணைந்து எங்களுடைய ஆசிரியர் குழாம் உட்பட சமூகம் உட்பட அனைவரும் இணைந்து மாற்றிருக்கின்றோம். விரைவில் அந்த நிலைமை மாறும். நாங்களும் ஒரு அதிக மாணவர்கள், அதிக எண்ணிக்கையான மாணவர்களை சித்தி பெறச் செய்த ஒரு பாடசாலையாக விரைவில் மாறுவோம்.
பட்டிருப்பு வலயத்திலே உள்ள அனைத்து ஆசிரியர்களும் மிகவும் சிறப்பாக செயற்படுகிறார்கள். அது எனக்கு நன்றாக தெரியும். பட்டிருப்பு தேசிய பட்டிருப்பு வலயத்துக்குட்பட்ட அதிபர்கள், அதே போன்று ஆசிரியர்கள், அதே போன்று ஐஎஸ்ஏ இன்சர்வீஸ் அட்வைசர், உதவி கல்வி பணிப்பாளர்கள், அதே போன்று இலங்கை கல்வி நிர்வாக சேவையைச் சேர்ந்த அனைவருமே மிகவும் திறமையாக ஒத்துழைப்பாக செயற்படுகின்றார்கள் என்கின்ற விடயம் எனக்கு தெரியும். அந்த வகையிலே உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக தொடர்ச்சியாக இந்த பாடசாலை முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
பெரியகல்லாறு விநாயகர் வித்தியாலயத்துக்கு நான் வந்திருந்தேன். காரணம் என்னவென்றால் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலே மாணவர்கள் சித்தி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதை விட ஒரு முக்கியமான விடயம் என்றால் விசேட சேவைக்குரிய மாணவர்களும் இங்கே கல்வி கற்கிறார்கள். அந்த வகையில் ஒரு விசேட சேவைக்குரிய மாணவரும் சித்தி பெற்றிருக்கின்றார் என்கிற விடயம் எனக்கு நன்கு தெரியும். அதே போன்று பல சவால்களுக்கு முகம் கொடுத்த ஒரு பாடசாலை என்கின்ற முறையில் இந்த பாடசாலை தொடர்பாக கட்டாயம் நிச்சயமாக இந்த இதை வெளிக்கொண்டு வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் இந்த விஜயத்தை மேற்கொண்டேன். அந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த பாடசாலையிலே, அதாவது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலே அண்மையில் வெளியான அந்த பரீட்சையிலே நூற்றி முப்பத்தி ஒன்பது, அதாவது வெட்டு புள்ளிகளுக்கு கீழ் இருபது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி பத்து மாணவர்கள் சித்தி பெற்றிருக்கிறார். இரண்டு இருபது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி பத்து மாணவர்கள் சித்தி பெற்றிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் அது கூடிய புள்ளி நூற்றி எழுபத்தி நூற்றி எழுபது, அது கூடிய புள்ளி நூற்றி எழுபது என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே இருபது மாணவர்கள் பரீட்சைக்கு தோன்றி பத்து மாணவர்கள் சித்தி படைத்திருக்கிறார்கள் என்றால் அது ஐம்பது வீதம். அதே போன்று பரீட்சை திணைக்களத்தினுடைய சுற்று நிருபத்தின்படி எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்கள் என்கின்ற போது அது நூறு வீதமான மாணவர்கள். இருபது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி இருபது மாணவர்களும் சித்தி இருபது மாணவர்கள் எழுபதுக்கு மேல் பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற போது அது ஒரு நூறு வீத சித்தியை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இது ஒரு சிறந்த சித்தியை பெற்றிருக்கின்றது இந்த பாடசாலை. அந்த வகையிலே இந்த மாணவர்களின் வெற்றிக்கு பாடுபட்ட அனைவரையும் நான் வாழ்த்துவதோடு, அதாவது பொதுவாக பார்க்கின்ற ஒன்று, இந்த மாணவர்களுக்கு ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை யார் கற்பித்தீர்கள்? உங்களுக்கு யார் கற்பித்தது? ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசிலுக்கு கற்பித்த ஆசிரியை இவர், உங்களுடைய பேர்?
திருமதி நிர்மலா புனிதகுமார்.
நிர்மதி நிர்மலா புனிதகுமார். ஒரு ஆசிரியை நீங்கள் மட்டும்தான் கற்பித்த, நீங்கள் மட்டும் கற்பித்து பத்து மாணவர்களை சித்தியடைய வைத்திருக்கின்றீர்கள். அவை அந்த மாணவர்களை நீங்கள் பரீட்சைக்கு தயார் செய்த போது எதிர்நோக்கிய சவால்கள் என்ன?
எழுபதுக்கு குறைவான மாணவர்கள் என்ற வகுப்பறையில் இருந்தவங்க. அவங்களுக்குரிய செயற்பாடை நான் மட்டுமில்லை, ஏனைய ஆசிரியர்களும் அதிபர் வலய கல்வி அலுவலகத்தை ஒத்துழைப்போட நாங்கள் அந்த முயற்சியை செய்து நூறு வீத வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம்.
நூறு வீத வெற்றியை நீங்கள் வைத்துக் கொண்டீங்க. ஆகவே இந்த பாடசாலையில் அதாவது விசேட சபைக்குரிய ஒரு மாணவரும்
மாணவரும் இருந்தால் நாங்கள் அவங்களையும் அதுக்குள்ளே உள்வாண்டி அவரையும் சித்தி அடைய வேண்டும் என்ற முயற்சியை நாங்கள் மேற்கொண்ட அனைத்து ஆசிரியர், அதிபர், பெற்றோர் ஒத்துழைப்போடு செய்ததால் நாங்கள் அவரையும் அந்த சித்தி வீதத்துக்குள்ளே கொண்டு வந்துருக்கிறோம்.
அவரை அந்த சித்தியோட இதில் கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் இந்த ஆசிரியை ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சைக்கு அந்த மாணவர்கள் கற்பித்திருக்கின்றார். அவர்களிடம் இருந்து கற்பித்திருக்கிறார். அதே போன்று ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு ஐந்து வரையில் அவர்கள் இந்த பாடசாலையெல்லாம் கற்பி கற்றிருப்பார்கள். ஆகவே முன்பள்ளி தொடக்கம் அந்த ஐந்தாம் ஆண்டு வரை வருகின்ற போது அனைத்து ஆசிரியர்களையும் நாங்கள் நினைவு கூற வேண்டும். அனைத்து அனைத்து ஆசிரியர்களையும் பாராட்டுவதோடு அவர்கள் அன்று முன்பள்ளி ஆசிரியை ஒழுங்காக கற்பிக்காமல் இருந்திருந்தால் அவர் வெற்றி வந்திருக்க முடியாது, எதிர்கால வெற்றியே இருக்காது.
இந்த வெற்றியை பெற்று
அதுபோன்று கற்பித்த அனைவருக்கும் நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அதே போன்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைவதற்கு ஒருவரிடம் தொடர்ச்சியாக சிரமப்பட்ட ஆசிரியைக்கும் ஆசிரியையாக உங்களுடைய பேர் வந்து நிர்மலா புனிதகுமார் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லாவற்றுக்கும் மேலாக நான் கூறினேன், அதாவது ஒரு செயல் வீரன், இரும்பு மனிதன், அதே போன்று புரட்சிகரமான புரட்சி வீரன் என்று கூறுகின்றேன்.
நிர்மலா புனிதகுமார்.
அது அவருக்கு நன்றாக தெரியும். நான் ஏன் அதை அந்த வசனத்தை நான் பயன்படுத்துகின்றேன் என்ற விடயம் அவருக்கும் தெரியும். பலோர் ஒளிந்து வாழ்வார்கள், அவர் ஒளிராமல் வாழ்ந்து முன்னே நின்றவர், நெஞ்சை நிமித்தி நின்றவர். அந்த வகையிலே தான் நான் அந்த வசனத்தை இங்கு பயன்படுத்தினேன். என்ன விடயம் என்று கூற அந்த வகையில் பார்க்கின்ற போது இரண்டு எனது அன்புக்குரிய முஸ்லிம் ஆசிரியர்கள் இருவர் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒருவர் சமாந்துரை, மற்றவர் மருதமுனை. மருதமுனையைச் சேர்ந்த அவரிடம் நாங்கள் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே கற்பிக்கிறீங்க?
சுமார் ஒன்றரை வருடங்களாக.
சுமார் ஒன்றரை வருடமாக கற்பிக்கிறீங்க. எத்தனாம் வகுப்பு கற்பிக்கிறீங்க?
கிரேட் ஒன் டு ஃபைவ்.
ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு ஐந்து வரை பிரைமரிக்கு கற்பி.
ஓ,
இந்த மாணவர்களை கற்பிக்கக்குள்ள நீங்கள் எதிர்கொள்கிற சவால்கள் என்ன?
பொதுவாக சவால்கள் என்று சொல்வதற்கில்லை. பின்தங்கிய மாணவர்களுக்கு தான் கொஞ்சம் சிரமப்பட்டு நான் எழுத்துக்கள் அடுத்தது ஸ்பீ கல்வியில் பின்தங்கினார்கள்
அதாவது பிந்த பாடு கல்வியில் பின்தங்கியாக்களுக்கு கல்வியில் பின்தங்கியாக்களை முன்னுக்கு கொண்டு வரணும் இப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க.
முன்னுக்கு கொண்டு வர முயற்சியில் ஈடுபடும்.
அதே மாதிரி இன்னும் ஒரு ஆசிரியர் இங்கே நிற்கிறார். உங்களுடைய பாடம் நீங்கள் ஆங்கிலம் என்று தெரியும் எனக்கு.
ஆங்கிலம்.
நீங்கள் high national diploma in English செய்த நீங்கள் முதல்ல நினைக்கிறேன்.
ஓ.
High national diploma in English இப்போ பட்டப்படிப்பு செய்ய போகிறீங்கன்னு நினைக்கின்றேன்.
ஓ.
அந்த வகையில் பார்க்கின்ற போது இவ வந்து சம்மாந்துறையை சேர்ந்தவ. இவருடைய தந்தை முதல் அதாவது ஒரு அதாவது சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியிலே ஒரு ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டராக இருந்த பசீர் அவர்களுடைய மகள் பசீர் அவர்களுடைய மகள்.
ம்.
அது மாத்திரமல்ல, அவங்களுடைய சொந்தம் ஒன்று எனக்கு ஞாபகம் வருகின்றது. ஒரு அதிபர் ஒருவர் இருந்தார் அங்கே. அவருடைய பேர் என்ன?
தசூல் தசூல்
தசூல் சேர். அவரையும் புரட்சிகரமான புரட்சியின் நாயகன் என்று சொல்வான் தசூல் சேர். அவருக்கு நீங்கள் என்ன முறை?
மருமகள்.
தசூல் சேர் என்னுடைய அதிபருடைய மருமகள். அவரை நான் புரட்சி வீரன் என்பது சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீங்கள் அதை அவரிடம் கேட்டு பாருங்கள். அந்த வகையிலே தசூல் சார் அவர்களுடைய மருமகள், அதே போன்று பசீர் சார் அவர்களுடைய மகள் சம்மாந்துறையைச் சேர்ந்தவர் இங்கே கற்கின்றார். இவர் ஆங்கிலம் கற்கின்றார். நீங்கள் இருவரும் தான் அண்மையிலே நடந்த ஆண்டு ஒன்றுக்கு மாணவர்களை சேர்க்கின்ற அந்த நிகழ்வில் எனௌன்சராக இருந்தீங்க. ஆனால் நான் வரல, நான் அறிஞன், அது நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்று சொல்லி அந்த வகையில் நீங்கள் ஆங்கிலம் கற்பிக்கிறீங்க. இந்த மாணவர்களுக்கு நீங்கள் இந்த ஆங்கிலத்தை கற்பிக்கக்குள்ள நீங்கள் எதிர்கொள்கிற சவால் என்ன?
இங்கே இருக்கிற மாணவர்கள் வந்து அநேக மாணவர்கள் வந்து நன்றாக செய்யக்கூடியவர்கள் தான். நான் ஒன்று ஒரு சிலர் தான் வந்து கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கிறேன். அவங்களுக்கு வந்து நானும் டீச்சரும் வந்து வேறையா கொஞ்சம் டைம் எடுத்து அவங்களுக்கு செய்கிறேன் நாங்கள்.
உங்களோட பிரதேசத்தில் உள்ள மாணவர்களுக்கு கற்பிக்கணும் என்கின்றதை விட நீங்கள் இங்கே இங்கே உள்ள பிரதேசத்தில் உள்ள மாணவர்களுக்கு கற்பிக்கக்குள்ள நீங்கள் எவ்வாறான ஒரு மனநிலைமை உங்களுக்கு உருவாகுது?
இதான் வந்து என் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வேறு ஒரு ஸ்கூல் இப்படின்னா க ரிலீஜனில் வந்து வேறு ஸ்கூலுக்கு வந்து செய்கிறது.
அதுதான் நான் இப்போ கேட்டேன். நான்
அதில் எனக்கு அது டிஃப்ரெண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று தருது. இல்லை அவங்களோட கல்ச்சரை வந்து விளங்கி கொள்கிற மாதிரி அவங்க எப்படி நடப்பாங்க அந்த இதுகள் வந்து எனக்கு அறிஞ்சு கொள்ள முடியதாக இருக்கிறது.
அந்த வகையில் உங்களுக்கு இந்த இதில் பாடசாலையில் வந்து பா பாடசாலையில் ஆசிரியர் நீங்கள் இப்போ இருந்த எவ்வளோ காலம்?
வே சந்தோஷம். ஓ ஒன்றரை.
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருடமாக கடமையாற்றுறீங்க. அந்த ஒன்றரை வருடத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
சவால்கள்ங்கக்குள்ள இங்கே இந்த பாடசாலை எனக்கு அந்த அளவுக்கு சவால்கள் இந்த வரல. எல்லாம் நல்ல டீச்சர்ஸ்லேருந்து பிரின்சிபல் எல்லாம் ஓகே. எனக்கு கொஞ்சம் ட்ராவலிங் தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
சமந்துறையிலிருந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒழுங்காக செய்கிறீங்க என்ன? அந்த வகையில் அதை உங்களுடைய பாப்பாவும் அப்படித்தான் எதையும் சவால் எடுத்து செய்வார். அதே போல் அவருடைய மகள் ஐயா நீங்களும் வடிவாக செய்கிறீர்கள். அவங்களுடைய எதிர்காலம் எதிர்காலத்தில் பட்டப்படிப்பு டிகிரி முடிச்சு மாஸ்டர் முடிச்சு பிஹெச்டி வரை செல்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அதாவது டீச்சர் நீங்கள் வந்து எத்தனை படிப்பிக்கிற?
இல்லை, நான் டிஓ.
DO இருக்கிறீங்க. ஓகே, டிஓவாக எங்கே இருக்கிறீங்க? பாடம் படிப்பிக்கிற இல்லையா?
இல்லை.
படிப்பிக்கல, DO மட்டும்தான். ரைட். நீங்கள் என்ன மேடம்?
பிரைமரி தான், கிரேட் ஒன்.
கிரேட் ஒன் இப்போ எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமாக இருக்கிறீங்க. நீங்கள் படிப்பிக்கக்குள்ள மாணவர்களோட எதிர்கொள்கிற சவால் என்ன?
சவால்கள் என்ன கொள்ள, இங்கே இருக்கிற எல்லா மாணவர்களும் டேலண்டான பிள்ளைகள் தான். அதில் ஒரு சில மாணவர்கள் வந்து பின்தங்கி இருப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தில் செல்வாக்கு கொண்டு செல்வாக்கு செலுத்தும் பிள்ளைகளில் எவ்வளோ அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு குடும்பம் என்ன கொள்ள அவங்களோட குடும்ப பின்னணி ப
குடும்பங்களின் குடும்பத்தினுடைய பின்னணி செல்வாக்கு செலுத்துகிற ஒரு காரணியாக இருக்குது.
ஓ அது பேரண்ட்ஸ் வழியாக சொல்லி அப்படி செய்கிறது தான்.
ம்
மற்றும்படி செல்வாக்கு மற்றும்படி இல்லை சவால்கள்.
மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்தது நீங்கள் என்ன மாதிரி?
நான் கிரேட் ஃபோர் படிப்பிக்கிறேன்.
ம் ம்
இங்கே வந்து நான் ஒன்பது வருஷம்.
ஒன்பது வருஷமாக இருக்கிறீங்க. ஒன்பது வருஷமாக இந்த ஸ்கூலில் இருக்கிறீங்க. ஆ, அப்போ உங்களுக்கு நீண்ட அனுபவம் இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள என்ன சவால்களை எதிர்நோக்குறீங்க எவ்வளோ காலம்?
சவால்கள்னு சொல்லி சொல்லக்குள்ள இப்போ இங்கத்திய பிள்ளைகளை இப்போ நான் இதுக்கு முதல் நான் கோயில்படுத்தி ஸ்கூலில் படிப்பிச்சேன். நான் அங்கே ஒன்பது வருஷம் செய்தேன். நான் இப்போ அங்கத்திய பிள்ளைகளோட ஒப்பிடக்குள்ள இந்த பிள்ளை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேலண்ட் கூடின பிள்ளைகள்.
இப்போ இதுவரையில் ரெண்டு பாடசாலையில் படிப்பித்திருக்கீங்க.
ஆமாம்,
மொத்தம் பா ரெண்டு பாடசாலையில் மொத்தம் பதினெட்டு வருஷம் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ், அப்படிதானே?
ஓ எட்டு வருஷம் முடிஞ்சு இப்போ தான் ஜனவரி ஒன்பது தான்.
ரைட்டு, கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம்.
ஓ ஆமாம், அங்கத்திய பிள்ளைகள் அங்கே வந்து எழுத வாசிக்க தெரியாத பிள்ளைகள் இப்போ முப்பது பிள்ளைகள்ண்டா பதினஞ்சு பிள்ளைகள் எழுத வாசிக்க தெரியாமல் இருக்கும்.
ஓகே. அப்போ அதில்
ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து சவால்ன்ற அளவுக்கு குறைவு. ஒன்று ரெண்டு பிள்ளைகள் தான் அப்படி.
அதாவது பெரிய கல்லாறு, கோட்டை கல்லாறு, கல்லாறு என்னன்னா அது கல்வியினுடைய ஆறு.
எங்களே கொஞ்சம் கஷ்டம் குறைவு. அங்கே வந்து கடுமையாக கஷ்டப்பட்ட நாங்கள் இங்கே வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு மாணவர்கள் இல்லை.
கஷ்டமாக இருந்தது. அதை கொடுத்தா அவங்க வடிவ செய்யக்கூடிய இல்லை ஆர்வம் காட்டுறாங்க கூட.
ஒன்று ஓ ஆர்வம் காட்டுறாங்க,
அதை விட கூட சமூகத்தினுடைய பெற்றோருடைய ஆர்வம் கூட காணப்படும்.
ஒத்துழைப்பு இருக்கு. ஓ ஓ ஓ ஆமாம், ஒத்துழைப்பு இருக்குது.
என்ன அப்படி தேவை?
ஒன்று ரெண்டு பிள்ளைகள் தான் கொஞ்சம் ஸ்லோ.
சிலோண்டெல்லாம் அவங்கள நாங்கள் ஃபாஸ்ட் ஆக்கணும், அதுதான் எங்களுடைய கடமை.
ஆமாம்.
சிலோண்டு விட்டு விட விட்டு விட முடியாது. நீங்கள் டியூ என்ன எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
ஓ, நன்றி. மூணரை வருஷத்துக்கு.
மூன்றரை வருஷம் மாதிரி. நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்க, சொல்ல வரீங்க? ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். ஏதாவது என்ன சொல்ல போகிறீங்க?
இங்கே இருக்கிற பிள்ளைகள் நார்மலாகவே படித்த பிள்ளைகள் தான், டேலண்டான பிள்ளைகள். அதில் ஒரு சில பிள்ளைகள் தான் அந்த இவங்க குடும்ப சூழல், அப்புறம் வேறு வேறு பிரச்சனைகளால் கொஞ்சம் அந்த எழுத்து பிரச்சனை அதுகள் இருக்க, மற்றபடி படித்த பிள்ளைகள் தான் நார்மலாகவே.
ரைட். நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
நானும் உங்களை நீங்கள் பல பழைய பணால வச்சிருக்கிறீங்க.
நான் இல்லை, நான் இப்போ இங்கே வந்து ஒரு வருஷம்.
இங்கே வந்து ஒரு வருஷம். முதல்ல எங்கே இருந்தேன்?
முதல் பெரிய எல்லாரும் கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருந்தேன்.
பெரிய கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருந்தேன். Right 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 ஆ சொல்லுங்கள்.
அதுக்கு முதல் Kottakkallaru மகாவித்தியாலயம். நான் இப்போ இங்கே வந்து ஒரு வருடம் ஐந்தாம் வகுப்பு எடுத்து கொண்டிருக்கிறேன். இங்கே பிள்ளைகள் வந்து அநேகமான பிள்ளைகள் எல்லாரும் கொஞ்சம் நல்லா செய்யக்கூடிய பிள்ளைகள் தான். அதில் வந்து கொஞ்சம் மெல்ல கற்கிற பிள்ளைகள் ஒன்று ரெண்டு இருக்குது. அவங்களையும் அதில் தட்டி அவங்களையும் அந்த எழுபதுக்கு மேல் எடுத்து எல்லாரையும் நூறு வீதம் அடைய வைக்கணுமன்றது தான்.
அதாவது எதிர்காலத்தில் அவங்க வேறு பாடசாலையை சென்று சாதாரண தரம் உயர்தரம் கற்று அவங்க வந்து பல்கலைக்கழகங்கள் செல்லக்கூட அவங்க உங்களோட பாடசாலையை நினைத்து பார்க்கணும். என்ன அப்படித்தானே? அதே மாதிரி இந்த ஆசிரியர்களை வச்சு என்ன சொல்ல போகிறீங்க?
என்னடா எங்கள்கிட்ட இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் அர்ப்பணிப்பான ஆசிரியர்கள். அதாவது சில ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு திறமை இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எதிர்பாராத விதமாக சில அறிவு திறமையை எங்களை கண்ட நான் கடந்த ஒரு நிகழ்வில் உங்களுக்கு தரம் ஒன்று மாணவர் வரவேற்பில் அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களிடம் அவங்கள வகுப்பில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். அதே நேரம் இந்த சமூக பெற்றோர் பெற்றோர்களான உறவையும் நல்ல முறையில் மே மேற்கொள்கிறாங்க. அதனால தான் இந்த திடீரென்று நாங்கள் ஒரு நாற்பது மாணவர்களை நாங்கள் நாலு வருஷத்துக்குள்ள அதிகரிச்சிருக்கிறோம்னா எங்களோட ஆசிரியர் குழாம் தான் அதுக்கான காரணம்.
ஆகவே நீங்கள் இந்த மாணவர்களுடைய அடைவு மட்டத்தை கூட்டியிருக்கிறீங்க.
அடைவு மட்டத்தை அடைவு மட்டத்தை மாத்திரமில்லை, நாங்கள் மாணவர் எண்ணிக்கையை சேர்த்து கூட்டியிருக்கோம்.
அதற்கு மாணவர்கள எண்ணிக்கையை கூட்டியிருக்கீங்க. நீங்கள் முதல்ல சொன்னீங்க எங்களுக்கு மாண மாணவர்கள எண்ணிக்கை குறைவாக இருக்குது, அதுதான் ஒரு பாரிய சவால் என்று சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் பார்க்கின்ற போது உங்களோட பாடசாலையிலே என்னால் உண்மையாகவே ஒரு ஒற்றுமையை காணக்கூடியதாக இருக்குது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாது. எல்லா எல்லா விடயங்களையும் அவர்களுடைய முகம் சொல்லும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா?
சரி, ஓ நிச்சயமாக.
அந்த வகையில் பார்க்கின்ற போது எல்லோருடைய முகமும் மிகவும் சிரித்த முகமாகவும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் முகமாக இருப்பதைத்தான் நான் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அந்த வகையிலே பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயத்திலே அதாவது நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளிகளுக்கு மேல் பத்து மாணவர்களை சித்தியடைய வைத்து ஐம்பது வீத சித்தியையும், அதே போன்று எட்டு புள்ளிக்கு மேல் சித்தி அடைந்து ஐம்பது நூறு வீதமான சித்தியை எழுபது புள்ளிகளுக்கு மேல் நூறு வீதமான சித்தியை இந்த பாடசாலை பெற்றிருக்கின்றது.
வெட்டுப்புள்ளி வெட்டு
அதே வகையில் பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியானது அதிகூடிய மாணவர்களின் எண்ணிக்கையில் பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி பெறுகின்றது. அதே போல் இரண்டாவது இடத்தை பெரிய கல்லாறு மகளிர் மெதடிஸ்த மிஷன் பெண்கள் பாடசாலை பெறுகின்றது. அதே போன்று உங்களுடைய வலயம்தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது இடங்களை பெறுகின்றது. முதலாவது இடத்தையும் மூன்றாவது இடத்தையும் களுதாவளை ஆர்கேம் பெறுகின்றது. அதே போன்று இரண்டாவது இடத்தை குருமம்பள்ளி ராமகிருஷ்ண மிஷன் பெறுகின்றது.
குறும்பு.
அந்த வகையில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் மூன்று புள்ளிகளையும் பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகம்தான் வலய பணிமனை தான் பெற்றிருக்கின்றது என்கின்ற செய்தியை சொல்லும்போது அது அது சிலருக்கு பாவற்கையாக இருந்தாலும் அது பலருக்கு இனிப்பாக அமையும். அந்த இனிப்பாக வர வேண்டும் என்பதில் நீங்கள் மிகவும் இனிப்பாக செயற்பட்டவர். அதற்காகத்தான் நான் உங்களை கூறினேன், வந்து நான் பல விடயங்களை கூறினேன். ஆகவே அந்த வகையில் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.